லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
அந்த பொண்ணு ரொம்ப டேஞ்சர் சார். டூவீலரில் சுற்றிய இளம் ஜோடி, வெளியான ரகசிய பிசினஸ் விவகாரம். யார் இந்த ரகமத் நிஷா? சென்னை திருவல்லிக்கேணி, zambazzar, Ice House, Royapettah உள்ளிட்ட பகுதிகளில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக ஐஸ்ஹவுஸ் போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்துள்ளது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் மாற்று உடையில் சென்று கஞ்சா புழக்கம் இருக்கிறதா என்று தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் திருவல்லிக்கேணி பகுதியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சந்தேகிக்கும்படியாக ஒரு ஆணும் பெண்ணும் இருசக்கர வாகனத்தில் சுற்றி கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அந்த பெண் zambazzar பகுதியைச் சேர்ந்த பிரபல கஞ்சா வியாபாரியான ரகமது நிஷா என்பது தெரிய வந்தது. 34 வயதான அவர் ஆந்திரா மற்றும் ஒடிசா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்தி வந்து அதனை திருவல்லிக்கேணி, zambazzar, Ice House, Royapettah உள்ளிட்ட பகுதிகளில் கல்லூரி மாணவர்களை வைத்து விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதற்கிடையில் கஞ்சா வியாபாரி ரகமது நிஷாவை போலீசார் கைது செய்ய முயற்சி செய்தனர். ஆனால் அவர் போலீசாரின் கைதுக்கு பயந்து zambazzar பகுதியிலிருந்து மடிப்பாக்கத்திற்கு குடியேறியது தெரிய வந்தது. மேலும் மடிப்பாக்கத்தில் இருக்கும் தனது ஆண் நண்பரான சையத் முஸ்தாக் பாஷா என்பவருடன் சேர்ந்து இருசக்கர வாகனத்தில் கஞ்சா விற்பனை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் மடிப்பாக்கம் ஜங்ஷனில் வைத்து கஞ்சா வியாபாரி ரகமது நிஷா மற்றும் அவரது ஆண் நண்பரான சையத் முஸ்தாக் பாஷா ஆகியோரை அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் இருந்த சுமார் 1.50 கிலோ கஞ்சா மற்றும் 30,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் எடை மிஷின் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். இத்தகைய சூழலில் ரகமது நிஷா குறித்து வெளியான தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் 34 வயதான ரகமது நிஷா மீது ஒரு கொலை வழக்கு, போதைப் பொருள் விற்பனை உட்பட 7 குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதனிடையே சமீபத்தில் ஜாமீனில் வெளியே வந்த நிஷா மீண்டும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதே நேரம் காவல்துறையினரின் நெருக்கடி காரணமாக ஜாம்பஜாரில் இருந்து மடிப்பாக்கத்திற்கு குடியேறிய நிஷா கஞ்சாவை வாங்கி வந்து பொட்டலம் போட்டு தனது ஆண் நண்பர் சையத் பாஷாவுடன் சேர்ந்து இருசக்கர வாகனத்தில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார்.
ராயப்பேட்டையில் இருந்து திருவல்லிக்கேணி வரை பைக்கில் சென்றபடியே கஞ்சா விற்று வந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ரகமது நிஷா மற்றும் அவரது ஆண் நண்பர் சையத் முஸ்தாக் பாஷா ஆகியோர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது சென்னையின் முக்கிய பகுதிகளில் ஒரு ஆணும் பெண்ணும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.